நம்ம சூப்பர் ஸ்டார் விலை பிச்சுக்கிட்டு இப்பதான் முதலாளி நம்மள வச்சு உழைக்கிறார்.
ஆமா மச்சான், இந்த நேரத்துல காசை கொள்ள அடிச்சாதான் மற்ற நேரத்துல நம்மள நினைக்கவா போறாரு.
எனக்கு மட்டுமா? எனக்கும் தான் அதிர்ஷ்டம். ஆமா மச்சான், இந்த நேரத்துல காசை கொள்ள அடிச்சாதான், இந்த நேரத்துல காசு பார்த்தா தான்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி. கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போறேன் ஹைட்டுல, தலை காலு பொரியல தலை கீழா நடக்கிறேன். காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி. நல்ல வாயம் சம்பாரிச்சுத நார வாயம் துண்ணுறேன், கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி இறைக்கிறேன்.